நடிகை ஜோதிகாவினுடைய உடன் பிறந்த சகோதரி பற்றி பலரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. அவர் தமிழ் படங்களிலும் நடித்திருக்கிறார். ஆனால் நடிகை நக்மா கிடையாது அப்படின்னும் பல ரசிகர்களாலும் தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலும் பெருமளவு சொல்லப்பட்டும் வருகிறது. யார் அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி என பல்வேறு மொழிகளில் நடித்து ஃபேமஸ் ஆனவர் தான் நடிகை jyothika. நடிகர் சூர்யாவினுடைய மனைவியான இவர் தற்பொழுது தயாரிப்பாளராகவும் ஜொலித்து வருகிறார். இவரும் சூர்யாவும் இணைந்து 2D என்கிற தயாரிப்பு நிறுவனத்தை நடத்தி அதன் மூலம் தரமான படங்களையும் தயாரித்து வருகின்றனர். இந்நிலையில் அதே போல் ஜோதிகாவுக்கு உடன் பிறந்த சகோதரி ஒருவரும் இருக்கிறார். அவரை பற்றி பெருமளவில் யாருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அவர் பெயர் ரோஷினி. அவரும் பார்ப்பதற்கு jyothika போலவே இருப்பார். இதில் ஆச்சரியம் என்னவென்றால் ரோஷினியும் தமிழ் படங்களில் நடித்திருக்கிறார். இவரை போலவே ஜோதிகாவின் சகோதரியான நடிகை நக்மாவும் அப்படி 90ஸ்களில் பல திரைப்படங்களில் நடித்து பல ரசிகர்களையும் ஈர்த்திருந்தார். இந்நிலையில் தமிழில் கார்த்திக்கு ஜோடியாக சிஷ்யா, அருண் விஜய்க்கு ஜோடியாக துள்ளித்திரிந்த காலம் போன்ற படங்களில் நடித்த ரோஷினி தெலுங்கில் சிரஞ்சீவிக்கு ஜோடியாக மாஸ்டர், பாலகிருஷ்ணாவுக்கு ஜோடியாக பவித்ரா பிரேமா உள்பட 3 படங்களிலும் கன்னடத்திலும் ஒரு படத்திலும் நடித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்தமாக 6 படங்களில் மட்டுமே நடித்த ரோஷினி அதன் பின்னர் திருமணம் செய்து கொண்டதால் சினிமாவை விட்டு விலகிவிட்டார். பார்ப்பதற்கு jyothika போலவே இருக்கும் நடிகை ரோஷினியினுடைய புகைப்படங்கள் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி பரவப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.